இறைவனின் அழகை அதில் நாம் பார்க்கலாம். இது இந்த அறிவெல்லாம் சொல்லி கொடுத்து இப்போ நான் வந்து 2012லேருந்து இங்கே நான் வந்து பெண்மணிகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்.
கண்டிப்பா.
நடுவில் கொஞ்சம் வச்சுருந்தேன். என்னோட பெரிய எனக்கு தடுப்பு கட்டடம் என்னவா இருக்குன்னா, இன்றைக்கி குடியின் கலாச்சாரம், இந்த டாஸ்மாக் கலாச்சாரம் என்னை இவங்களை அழித்து கொண்டிருக்கிறது.
ம்.
அதில் ஒரு பாதி ஜனங்கள், ஆம்பளை வர்க்கங்கள் அழிந்து போய்விட்டார்கள். அதனால் பெண்மணிகளை வைத்துக்கொண்டு நான் அவர்கள் இரண்டையும் காப்பாற்றுகிறார்கள். அவங்க மூலியம் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, அறிவு கொள்முதல் என்னிடம் உள்ளது. அதை உபயோகப்படுத்தி பல பொருட்களையும் பல பயிற்சிகளையும் ஸ்கில் செட் அப்படின்னுவாங்க, அதாவது அவனுக்கு இருக்கக்கூடிய திறமைகளை, பலவிதமான திறமைகளை வளர்த்து கொடுக்கிறேன்.
ம். சரி.
ஒரு பெண்மணி 22 வயசு, அவளுக்கு வளர்ந்து வாழ்வின் முதல் படியில் காலை வைக்கப் போகிறாள், திருமணமாக போகிறது. அவளுக்கு வேலை கற்று பயம் உள்ளது, சுதந்திரமாக இருக்க வேண்டும்.
ம்.
ஆனால் மொழியின் அவளுக்கு நான் வேலை கொடுத்து கற்றுக் கொடுத்து போன 2 மாதம் 3 மாதம் முன்னாடி அந்த அம்மா 800 கிலோ அந்த குழந்தை 22 வயசு பெண் குழந்தை பெண்மணி பண்ணியிருக்கு.
ஆஹா.
2 பேரோட மொத்தம் 3 பேர், 2 பேர் அவளுக்கு கீழே வச்சு 800 கிலோக்கு பொருள்கள் தயாரித்து 800 கிலோக்களுக்கு 30 30 கிலோவாக தயாரித்து அமெரிக்கா அனுப்பியுள்ளது.
தயாரிச்சிருக்காங்க. ம். ம். சிறப்புங்க. இப்போ இங்க இருக்கக்கூடிய ஆதிவாசி பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நிறைய பேருக்கு நீங்க வந்து ஒரு வேலைவாய்ப்பு கொடுத்ததும் இல்லாம, அவர்களுக்கு வாகனமும் வாங்கி கொடுத்து, ஓட்டுநர் பயிற்சியும் கொடுத்து, ஓட்டுநர் உரிமையும் நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்க. உங்களிடம் வேலைக்கும் சேர்த்திருக்கீங்க. இதன் மூலமா நல்ல ஒரு பயனடைகிறாங்க. இது எப்படி உங்களுக்கு இந்த ஒரு திட்டம் வந்து உங்களுக்கு தென்பட்டது?
இது இயற்கையாக எல்லார்கிட்டையுமே இருக்கு கவிக்குயில்.
ம். ம்.
எல்லாருக்குமே அந்த எம்பற்றின்னு இருக்கு, ஆனால் அதை அடக்கி விடுகிறார்.
எல்லாருக்கிட்ட இருக்கு. எல்லாருக்கிட்ட இருக்குங்க. ஆனால் செயல் திறமைங்கிறது கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்களால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறதுக்கு நீங்க உதாரணமா இருக்கீங்க.
இல்லை அதுக்கு
ஏன்னா இப்ப என்னால ஆசை இருக்கு, ஆனா செய்ய முடியல. ஆனால் உங்களால் செய்ய முடியுது அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு
இல்லை அதுக்கு எனக்கு தெரிஞ்சது ஒன்று தான், நான் ஸ்பெஷல் இல்லை, 2 கொம்பு இல்லை, கொம்பு இருந்தால் ராட்சசன்,
<laughs> அது சரி.
நான் ராட்சசன் இல்லை, கொம்பு இல்லை.
ம்.
நான் என்னுடைய உணர்ச்சிகளுக்கு உண்மையாக இருக்கிறேன், அறிவால் நடத்துகிறேன்.
ம். ம்.
அறிவு தேவை, அன்பும் தேவை. அன்பும் அறிவும் 2 தண்டவாளங்கள் மாதிரி. அதை உன் வாழ்க்கை பாதியில் வேகமாக ஃப்ரிக்ஷன் இல்லாத ஓட்டக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடியது அறிவும் அன்பும். அன்புக்கோசரம் அறிவை அடமானம் வைக்கக்கூடாது.
ம்.
அறிவுக்கோசரம் அன்பை விட்டுடக்கூடாது. ஸோ இவங்களை பார்க்குறேன், பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு அறிவு சொல்லுது இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு யோசிக்க சொல்லுது. என் உணர்ச்சிகளுக்கு நான் உண்மையாக இருக்கிறேன். என் உணர்ச்சிகளை நான் உணர்ச்சி வசப்படாமல் செயலாக மாற்றுகிறேன். அதான் சொல்கிறேன், 3 சக்தி மனிதர்களுக்கு, மனித குலத்துக்கு 3 சக்தி: இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி உண்டு. இவர் சொல்கிற ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தார் செயின். வள்ளுவர். ஞாலம்னா உலகமே உன் கையில் வரும். இது என்ன சின்ன விஷயம், நான் 20 பேருக்கு 30 பேருக்கு 3 கிராமத்துக்கு பண்ணுறது. அவர் சொல்கிறது ஞாலம் கருதினும் கைகூடும். காலம் தெரிஞ்சிருக்கணும், கருத்தோடு இருக்கணும். காலம் கருதி இடம் தெரிந்திருக்க வேண்டும். இடம் இடம் எடுத்து செய்யறதுக்கு வேண்டிய அதை செலக்ட் பண்ண வேண்டும். அதுக்கப்புறம் செயலில் இறங்கணும். இது நாளும் தேவை.
செயல்.
காலம், கருத்து, செயல், இடம், இதையெல்லாம் இருந்தால் நடக்கும். ஞானம் கருதினும் கைகூடும்.
தானாகவே அது
இதுதான் நான் எல்லாருக்கும் சொல்கிற, நான் ஸ்பெஷல் இல்லை. என்னை தூக்கி மேடையில் அரியணையில் வைக்காதீர்கள். அப்படி வைக்க வேண்டுமென்றால் யாரையும் எதிர்பார்க்காத இங்கே பழம் தரும் மரங்களை அரியணையில் வையுங்கள்.
கண்டிப்பாக
ஏன்னா எதிர்பார்க்காத அது பழம் கொடுக்குது. எங்கள் வீட்டில் தண்ணி விடலைன்றதுனால அது பழம் கொடுக்காம இருக்கா?
அதனுடைய வேலையை சரியாக அந்த
செய்து கொடுத்து தான் உண்ணாத அவ்வளவு பழத்தையும் தன் உழைப்பால் உற்பத்தி நமக்கு கொடுத்து விட்டு போகிறது.
கொடுக்கிறது. எதையும் எதிர்பார்க்காமல் கொடுக்கும், எதையும் எதிர்பார்க்காமல் கொடுக்கின்ற ஒரு இது.
அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு பாடம். அதை சாப்பிட்டு வளர்ந்தவனுக்கு அது கூட தெரியாதா? காய்கறிகள் என்ன செய்கின்றன? கொடுக்கின்றன. அவர்களுக்கோசரம் செய்வதில்லை. மலரின் மனம் அதற்கு தெரிகிறதில்லை, அது உண்டாக்கி நமக்கு தெரிகிறது. உலகத்தில் எல்லாம் அப்படித்தான் இருக்கு, நம்மளை தவிர. ஸோ நான் கொடுக்கணும் அப்படின்ற உணர்ச்சி, இவங்களுக்கு பண்ணணுன்றது வந்து என்னால் என்ன செய்ய முடியுமோ வாழ்வில் எனக்குன்னு ஒரு ரிசோர்ஸ் உண்டு. எனக்குன்னு சொத்து, உடம்பு ஒரு சொத்து, அறிவு ஒரு சொத்து, அன்பு ஒரு சொத்து, நட்பு ஒரு சொத்து, நண்பர்கள் ஒரு சொத்து, குரு ஒரு சொத்து, கடவுள் ஒரு சொத்து.
ம்.
இதை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். எனக்கு கொடுக்கப்பட்டது. அதான் சுவாமிஜி சொல்லுவார் எல்லார்கிட்டையும், ஒரு வயசுக்கு மேலே கன்சம்ஷனை குறைச்சிக்கோ, கான்ட்ரிபியூஷனை அதிகமாக்கு.
ம்.
நீ உட்கொள்ளுவதை கம்மியாக செய், கொடுப்பதை அதிகமாக்கிக்கொள்.
ம். அதிகமாக கண்டிப்பாக.
அதில் தான் ஒரு நிறைவு. ஒரு சமுதாயத்தில் அந்த இலை கூட பார்த்தீங்கன்னா உழுந்து எருவாயிடும்.
ம்.
கண்டிப்பாங்க.
அந்த மாதிரி எரு வாங்கணும். வேற என்ன இருக்கு?
ம்.
போக போகுது. இப்போ வந்தீங்க, கவிக்குயில் பார்த்தீங்க. இது ரெண்டாவது நாள் சந்திக்கிறோம்.
சரி.
முதல் நாள் சந்திப்புலேயே உங்களுக்கு இது எதனால் என்றால், ஒரு இங்கிலீஷில் ஒரு வாக்கியம் உண்டு, A rose is a rose is a rose.
ம்.
எதனால் தெரியுமா மூணு தரம் சொல்கிறான்?
ம்.
A rose is a rose is a rose. ஒரு ரோஜாவுக்குத்தான் இன்னொரு ரோஜாவை ரோஜாவாக ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக புரிந்து கொள்ள முடியும்.
இன்னொரு ரோஜா பற்றி. ம்.
ஒரு ரோஜாவை மற்றொரு ரோஜா தான் முழுதாக புரிந்து கொள்ள முடியும் ரோஜா என்று. இதுதான் a rose is a rose is a rose. அந்த மாதிரி நீங்களும் ரோஜா, நானும் ரோஜா.
<laughs> கண்டிப்பாங்க.
இதை பகிர்ந்து கொள்ளும் போது இது இதாவது ஒரு அன்பு, ஒரு எம்பத்தி அப்படின்னுவாங்க. அதை பார்த்து ஒரு இரக்கம்.
ம். ம். ம்.
நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு டென்னிஸ் விளையாடிட்டு ஜெயிச்சுட்டு அவங்ககிட்ட கை கொடுக்கும்போது ஒரு பாலில் அவன் தோத்துட்டான், நான் ஒரு பாலில் ஜெயிச்சுட்டேன், அவன் ஜெயிச்சிருக்கலாமோ அப்படின்னு கை கொடுக்கும்போது நினைப்பான்.
ம். ம். ம்.
தோணும், நல்லா விளையாடினானே இவன் தோற்றுட்டானே என்கிட்ட, ஜெயித்தவனும் நினைப்பான் தோற்று பற்றி.
கண்டிப்பாங்க. ம்.
அப்படி நினைப்பது இயல்பு, மனிதனுக்கு உயிர்களுக்கு இயல்பு. அதைத்தான் அன்பே சிவம் என்று சொல்கிறோம்.
கண்டிப்பாங்க.
அந்த அன்பு எல்லாரிடமும் ஒன்று. அதை மெய்யை பொய்யாக்க முடியாது, புறக்கணிக்க முடியும்.
ம்ஹ்ம்.
இதுதான் பெரிய விஷயம் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது.
சரிங்க சொன்னீங்க. ம்.
மெய் என்பது அன்பு, அதை பொய்யாக்க முடியாது, எவராலையும் முடியாது, கடவுளாலையும் முடியாது, எந்த யுகத்திலும் முடியாது.
ம்.
மெய் என்பது பொய்யாக்க முடியாதது. ஆனால் புறக்கணிக்கப்படலாம்.
ம். மெய்யை புறக்கணிக்கவும் கூடாது.
புறக்கணித்தால் பொய்ப்பதை விட
மெய்ப்பது
பொய்ப்பதை விட பெரும்பாவம் புறக்கணிப்பது.
புறக்கணிப்பது. ம்.
அன்பா இருக்கணும். ஒரு நிமிஷம் இந்த சாரி சொல்லுன்னு கற்றுக் கொடுப்பாங்க வெளிநாட்டில்.
ம்.
அது ஒரு மனசளவில் புரிஞ்சுக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது வருத்தப்படுகிறேன் என்று சொல்லுவது, மன்னிக்கணும் அப்படின்னு சொல்கிறது ஒரு புண்ணை ஆற்றுகிறது, ஒரு நோயை மருந்து, நோய்க்கு மருந்து அன்புதான் மருந்து.
ம். சிறப்புங்க. சிறப்பு.
இதற்கு வேதங்களிலும் புராணங்களிலும் நம்மளுடைய தமிழ் இலக்கியங்களிலும் பலவிதமாக இதை அணுகுவதற்கு டெக்னிக்கு கொடுத்துருக்காங்க, டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க.
ம்.
யோகா, அது மந்திரம், இது பூஜை எல்லாம் இருக்கே.
ம்.
இதெல்லாம் அதற்கு கொண்டு போய் சேர்ப்பது அன்பு.
என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
கண்டிப்பாங்க ஐயா. இப்போது எத்தனையோ பேர் படித்த பெண்கள் இருக்காங்க, ஆண்கள்லாம் இருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆதிவாசி மக்களிடம் நல்ல ஒரு புரிந்து தெரிந்து படிக்காதவர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிட்டத்தட்ட உங்களுடைய இடத்துல வந்து ஒரு 10 பெண்கள், 15 பேர் வந்து பார்த்திங்கன்னா பணிக்கு வச்சுருக்கீங்க.
15 பேர்,
இது எப்படி உங்களுக்கு சாத்தியம்? ஏன் இது வந்து தோணுச்சுங்க உங்களுக்கு?
இது நான் எடுத்துக்கொண்டது ஏனென்றால் அவர்களின் ஏழ்மை ஆழ்மையானது.
ஆனால் இன்னொரு குறிப்பு ஒன்று சொன்னாங்க. அதாவது இங்கே வருவதற்கு, உங்களிடம் வருவதற்கு முன்னதாக அவர்களுக்கு பேசுவதற்கு கூட தெரியாது.
ஆமாம்,
ஒரு கஸ்டமர் யாராவது வந்தாங்கன்னா அவங்களிடம் எப்படி நடந்து கொள்வது, எப்படி உச்சரிப்பது அப்படிங்கிறது கூட தெரியாது.
பேசுவார்.
ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சரளமாக பேசுகிறாங்க. மக்களுடன் பழகிறது ஆகட்டும், ஒரு நல்ல படித்த பாமர மக்கள் எப்படி இருப்பாங்களோ அது போன்று இன்னைக்கு வந்து செயல்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆம்,
இது எப்படிங்க உங்களால் முடிஞ்சுங்க சார்?
அது அவங்கக்கிட்டேருந்து தான் நான் கற்றுண்டேன்.
நீங்கள் உங்ககிட்ட கற்றுறதை விட அவங்க கிட்ட நீங்கள்
அவங்கக்கிட்டேருந்து என்ன தேவை என்று கற்றுக்கொண்டேன்.
ம் ம்
அவர்களின் இல்லாமையை பார்த்து, இயலாமையை பார்த்து எது தேவை என்று நான் கற்றுக்கொண்டேன்.
ம் ம் ம்
அவர்கள் இங்கு வரும் பொழுது நேர நின்று பேச மாட்டார்கள்.
ம்
சில சமயம் ரொம்ப பொறுமையே சோதிக்கும்.
ம்
அந்த அளவுலேருந்து அவங்கள ஆனால் எடுத்து வந்தப்புறம் இருக்கிற ஆனந்தம் அளவில்லாதது.
ம்
இங்கே ஒரு பெண்மணி வந்தாங்க.
ம்
ஒரு கதை, சின்ன உண்மையான பதிவு இது நடந்தது.
சொல்லுங்க. ம்
ஒரு பெண்மணி வந்தாங்க. அவங்க மத்தியானம் நான் சாப்பிட போகும்போது, ஆசிரமத்தில் சாப்பிட போயிட்டு இருக்கும்போது எதிர்க்க வந்து எனக்கு வேலை வேணும்னு கேட்டாங்க. இருமா சாப்பிட வாம்மா, சாப்பிட்டுட்டு போய். இல்லை நான் வெயிட் பண்ணுறேன்னு வெயிட் பண்ணாங்க. சாப்பிட்டு வந்த உடனே கேட்டேன், இல்லைங்க எனக்கு யாரும் இல்லைங்க உதவிக்கு, எனக்கு வேலை வேணும்னு.
ம்
என்னம்மா காலில் மெட்டி போட்டிருக்கா, புருஷன் இருக்காத இப்படி சொல்கிறியா?
ம்
இல்லைங்க 4 வருஷமாக நான் பிரிஞ்சு இருக்கேன். எங்கள் அம்மா வீட்டில் கேரளா பக்கத்தில், பார்டர் கேரளா, எங்கள் இடத்து பக்கத்தில் அங்கே இருக்கேன்னாங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ம்
சரிம்மா, ஏன் என்னாச்சு? இல்லைங்க எனக்கு முதல் குழந்தை பிறந்து 4 நாளில் எங்கள் மாமியார் என்னை துரத்தி விட்டா வீட்டிலேருந்து.
ம்
புருஷனும் ஒன்றும் சொல்லலை, அனுப்பிச்சி விட்டாங்க.
ம்
அந்த குழந்தைய கூட பிடுங்கி வச்சுட்டு என்னை தனியாக அனுப்பிச்சிட்டாங்க. நான் ஒன்றும் அதுக்கு தாய்ப்பால் கூட கொடுக்கலைங்க அப்படின்னு அழுவுது, கொட்டி கொட்டி தண்ணியாக சொட்டுது.
அடடா! ம்
எங்கள் அப்பா அம்மா வீட்லேயே 4 வருஷமாக இருந்த அப்புறம் என்னை வந்து வெளியில் போக சொல்லிட்டாங்க. என் தங்கைக்கு கல்யாணம் பண்ணணும், நீ இருந்தால் நடக்காதுன்னு. அந்த பொண்ணுக்கு பேங்க் அக்கௌண்ட்டு கூட கிடையாது.
ம்
இன்றைக்கி எல்லாரும் அருவா வெட்டுக்கு பேண்டைடு போட்டால் என்ன உபயோகங்க?
ம்
தையல் போடணும்.
ம்
அதாவது அந்த மாதிரி நான் உங்களுக்கு வேலை இன்றைக்கி இல்லை, அரசு வந்து இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் 1000 கொடுக்குறேன் அப்படின்னு ரொம்ப ரொம்ப நான் ரொம்ப நொந்து போயிருக்கேன். அந்த சாராய வேகத்தில், இந்த தமிழ்நாடு போகிற வேகத்தை, சாராய நிறைய இளம் விதவைகள், நிறைய சில கிராமங்களில் 2 ஆம்பளை தான், 40 பெண்மணிகள்.
ம். ம். இப்போ நீங்கள் இந்த தத்தெடுத்திருக்கக்கூடிய அந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா
அந்த கிராமத்தில் ஒரு கிராமத்தில் 2 ஆம்பளை தான், மீதி எல்லாம் வயசான பெண்மணிகள், விதவைகள்
ஆ.
எல்லாம் குடி. சில இளம் பெண்கள் கல்யாணமாகி 10 வருஷமும் குழந்தை இல்லாமல் இருக்கின்றன. ஒரு சமுதாயத்தை, ஒரு வம்சத்தை இவர்கள் நான் பாதுகாக்கிறேன் என்று சொல்கிற வம்சம் அழிந்து கொண்டிருக்கிறது. அப்பா வேதனை.
ம்.
அதனால் பதிவு செய்கிறேன். அரசியலில் நான் வருவதில்லை, ஆனால் அரசாங்கத்தை பற்றி பேசுகிறேன்.
ம்.
என்று அரசியலுக்கும் அரசாங்கத்துக்கும் வித்தியாசம் இல்லாத செய்து விட்டார்கள்.
பேச அது நம்ம ம்.
மக்களும் புரிந்து கொள்ளவில்லை. அரசாங்கம் வேறு, அரசியல் வேறு.
இந்த அரசியல்வாதிகள் செய்வது என்ன ஒரு காரணமாக தான் இப்போ அரசாங்கமே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு முடிவுகளை எடுக்கிறாங்க.
எடுத்து அது அதான்
அதன் மூலமாக பெண்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுறாங்க, குடும்பம் பாதிக்கப்படுறாங்க, சமுதாயம் பாதிக்கப்படுதுங்க.
நிச்சயமா ஒரு சமுதாயத்தின் பூமியை தேவின்னு தான் சொல்கிறோம். பூமா தேவி, பூமி ஒரு பெண்மணியாக தான் சொல்கிறோம்.
ம். ம்.
நான் நம்ம கலாச்சாரத்தில் எங்கேயும் தமிழ்லேயும் சரி, எதில் எந்த மொழியிலையும் இந்தியாவில் பூமா தேவி, மதர் எர்த்து.
ம். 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 ம்.
பெண்மணிகள் இல்லைன்னா ஒன்றுமே இல்லைப்பா உலகத்தில்.
ம்.
அவங்க நிம்மதியாக இல்லைன்னா வீடு நல்லா இருக்காது.
ம்.
பெண்மணிகள் ரொம்ப முக்கியம். அந்த பெண் வந்து வேலை கொடுத்தேன். ஒரு 3 மாதம் சம்பளம் கொடுத்து வந்தப்புறம் அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணி போட்டேன்.
ம். சரிங்க.
அது 3 மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் தைரியம் வந்தது. அதுக்கு வேலை பேசிட்டு அடிக்கடி ஃபோன் பண்ணு, எடுப்பான் எப்போ வருதுன்னு சொன்னால் அது ஃபோன் பண்ணிச்சு.
ம்.
எடுத்தால் 10 தரம் பண்ணால் ஒரு தரம் எடுப்பான், சத்தம் போடுவான், வச்சுட்டு அழும்.
ம்.
இப்படி போய்கிட்டு இருக்கு. ஒரு 6 மாதம் ஆச்சு. நான் சொல்லிகிட்டே இருந்தேன், நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்கம்மா போலீஸ் ஸ்டேஷனில், என்னான்னு பார்த்துடலாம் முடிவு அப்படின்னு சொன்னேன்.
ம். ம்.
அப்புறம் இந்த துடியல்லூரில் ஒரு எல்லாம் பெண்மணிகள், எல்லாமே பெண்மணிகள் நடத்த இது அது ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷன், பெண்கள் பணிபுரிகிற, பெண்கள் மட்டும் பணிபுரிகிற போலீஸ் ஸ்டேஷன்.
ம். ஆஹா. ம்.
அங்கே கொடுத்தோம். அவங்க வர வச்சாங்க, அவனையும் புரிய வச்சாங்க.
ம்.
2 பேரையும் சேர்த்து வைத்தார்கள்.
ம்.
கதையை சுருக்கமாக முடிப்பதற்கு சொல்கிறேன். இன்றைக்கு அவர்கள் மாதத்தில் ஒரு முறை புருஷனும் பொஞ்சாதியும் என்னை கூப்பிடுவார்கள்.
ம். ஆனால்
சந்துருவும் கவிதாவும் என்னை கூப்பிடுவாங்க, இல்லை மெசேஜ் அனுப்புவாங்க, நல்லா இருக்கும்னு. இப்போ அவங்களுக்கு இன்னும் 2 குழந்தைகள் பிறந்துள்ளன.
சிறப்பு.
5 பேரும் அருமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதற்கு நீங்கள் மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்திருக்கீங்க.
அதுக்கு நான் இல்லைன்னா அது பார்க்காதையே போயிருக்கும்.
போயிருக்கு.
வேகம் என்பது ரொம்ப முக்கியமாக கண்ட்ரோல் பண்ண வேண்டியது.
ம்.
கண்ட்ரோல் தான் வேகத்துக்கு முதல்ல இருக்க வேண்டியது. சேஃப்டி.
ம்.
வேகமாக போய் மறந்துருந்தால் விட்டுருந்தா என்னால் என்ன முடியுமோ அதை பண்ணுறேன்.
ம்.
சிறு துளி பெருவெள்ளம்.
ம்.
இன்னொன்று, நம்ம பேசுகிறது பண்ணுறது எல்லாம் பிரபஞ்சத்தில் ரெக்கார்ட் ஆகிடுது.
கண்டிப்பாங்க.
இதனுடைய உணர்வு இன்றைக்கி வந்து விஞ்ஞானம் சொல்லுது. நான் விஞ்ஞானத்தை பற்றியும் தீர்மையாக பேசலாம்.
ம்.
இன்றைக்கி விஞ்ஞானம் சொல்லுது தண்ணிக்கு மெமரி உண்டு, ஞாபக சக்தி உண்டு என்று.
ம். ம்.
தண்ணீரை ஒரு பூவை போட்டான், மற்றொரு பூவை போட்டான்.
ம்.
அந்த பூவை கொண்டு வந்து திருப்பி போட்டால் அதன் அதிர்வு வேறு, இந்த பூவை அந்த தண்ணீரில் போட்டால் அதன் அதிர்வு வேறு.
உங்களுடைய
பூவுக்கு வித்தியாசம் தெரிகிறது, பகுத்தறிவு உள்ளது.
ம்.
அறிவு என்பது கடவுளின் ஒரு மகிமை, ஒரு ரூபம். அன்பு போல் அறிவோம். அன்பும் அறிவும் உடையவன் கடவுள்.
ம்.
பூரணமாக உங்களுக்கு ஒன்றா கடவுளை பார்க்கணும்னா அன்புல பார்க்கலாம், அறிவில் பார்க்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
சுயநலம் இல்லாத அறிவு சொல்ல அந்த அவளுக்கு அந்த தைரியத்தை கொடுத்து இது பண்ணி அதை வேலை செஞ்சு சௌரியமாக இருக்குது.
இன்னைக்கு நல்லா அந்த மாதிரி நிறைய பேர் இந்த நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த 15 பெண்களுடைய வாழ்க்கையில இது போல பல வேறுபட்ட ஒரு காரணங்கள் இருக்கு இல்லைங்களா?
வாழ்க்கையில் நடந்தது சின்ன விஷயம்பா. எனக்கு என்னென்னா, எனக்கு பெருமை சேர்றதை விட எனக்கு தேவை நிம்மதி.
ம். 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 ம்.
கடவுளின் சக்தியை, மாட்சியை, கடவுளின் பெரியது கடவுள் சொல்கிறோம், அதனுடைய ஆழ்மையை தேடி நோக்குவதில் இதில் தெரிகிறபடி எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது என் ஆர்வம்.
ம்.
இதை பலரும் பண்ண வேண்டும். இப்போ நான் ஒரு ஸ்கீம் போட போகிறேன்.
ம்.
எனக்கு ஸ்பான்சர் இருக்காங்க யூஎஸ்லேருந்து.
ம்.
அவங்கக்கிட்டலாம் சொல்கிறேன், 52 பேர் ஒரு ஒரு 4 கிராமத்துக்கு சேருங்க குழுவாக. அந்த 4 கிராமத்தை நீங்கள் தத்தெடுத்துங்க.
ம்.
52 வாரம் ஒரு வருஷத்தில்.
ம்.
நீங்கள் ஒரு வருஷத்தில் ஒருத்தர் ஒரு வாரம் வாங்க, 52 குடும்பம் 52 வாரம் முடிஞ்சு அவங்களோடு இருந்து பகிர்ந்து மழை, வெயில், பசி, தாகம், பண்பு எல்லாம் அறிவு, நன்மை தீமை எல்லாம் பார்த்துட்டு போங்க.
சிறப்பு, சிறப்பு. ம்.
அது போதும் ஐயா.
இப்போ இதே போல் நீங்கள் சொன்ன மாதிரியே ஆதிவாசி கிராமங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிராமங்களை நீங்கள் வந்து தத்தெடுத்திருக்கீங்க. அது எப்படிங்க உங்களுக்கு சாத்தியமாச்சுங்க? ஏன் உங்களுக்கு அந்த எண்ணம் வந்துச்சுங்க? அந்த ஆதிவாசிகள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவர்களுடைய தத்தெடுப்பது என்பது எதனை உள்ளடக்கி நீங்கள் அது வந்து நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க?
தத்தெடுப்பது என்று நான் சொல்வதற்கு காரணம் என்னுடைய குடும்பமாக அதை நினைப்பது. அங்கு இருக்கும் ஒவ்வொரு குடும்பமும் என் குடும்பம். அவர்கள் வலி என் வலி, அவர்கள் சிரிப்பு என் மகிழ்ச்சி. இதில் போய் இப்படி எடுக்கிறதுனால அந்த வார்த்தையை கொடுத்துருக்கேன்.
ம்.
ஆனால் நான் டோட்டலாக அவங்களுக்கு பணமும் பொருளும் வாழ்க்கையும் கல்யாணமும் பண்ணி வச்சு அப்படி பண்ணுறதுக்கு எனக்கு வீச்சு கிடையாது, பண வீச்சு கிடையாது.
ம். ம்.
மன வீச்சு வேற, பண வீச்சு வேற.
ம்.
ஆனால் அவர்களுக்கு அறிவாலையும் அன்பாலையும் என்னுடைய சிறு மாதிரிகளில் உதவுகிறேன்.
ம். எத்தனை பேர் இருப்பாங்க ஒரு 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 கிராமம்.
அவங்களுக்கு 34 வீடு, ஒரு கிராமத்தில் 34 வீடு.
ஆனால் அந்த கிராமங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா நடப்பதற்கே பாதை இல்லாத ஒரு கிராமத்தை தான் நீங்கள் தத்தெடுத்திருக்கீங்க.
நம்ம நாட்டு அது இல்லை, அது பூளைப்பதின்னு ஒன்று இருக்குது. அது 24 குடும்பம், 2 மலை ஏறி இறங்கி மேலே போனோம் திரும்பி.
ஆஹா.
அங்கே தான் 24 குடும்பம் இருக்குது. அங்கே எலக்ட்ரிக்கல் லைன் போஸ்ட் கூட கிடையாது, ஒரு ஹை டென்ஷன் லைன் கூட கிடையாது. அவங்களுக்கு தண்ணி கூட சோலாரில் மேலே வந்தாத்தான், சைக்கிள் கூட போக முடியாது.
ஆஹா. ம்.
அது ரிசார்ட் ஃபாரஸ்ட்டு.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நடைபாதை தான்.
நடை தான். நான் எனக்கு போகிறதுக்கு 2 மணி நேரம் ஆச்சுங்க.
நடைபாதைனாலும் அதுவும் சிரமப்பட்டு தான் போக வேண்டியது.
அவங்க அரை மணி நேரத்தில் நடந்து வராங்க. தினசரி வாழ்க்கைக்கு அவங்களுக்கு அதான்.
ம்.
அவங்களுக்கும் வாழ்வு, இறப்பு, கல்யாணம், கருமாதி எல்லாம் நடக்கிறது.
ம். ம். ம்.
அவர்கள் குழந்தைகள் தினம் நடக்க முடியாதினால் பக்கத்து கிராமங்களில் சொந்தங்களில் வீட்டில் வைத்து படிக்க வைக்கிறார்கள்.
ம்.
வாரத்தில் ஒரு நாள் வந்து செல்கிறார்கள்.
ம்.
இவர்களை நாம் ஒதுக்கக்கூடாதுப்பா. நான் சொல்கிறேன், என் காலில் புண்ணு, சரியா, அதை நான் கவனிக்காத விட்டேன்னா புறையோடுமா ஓடாதா?
ம். ம். கண்டிப்பா.
புறையோடும். இதுக்கு எது வேலை செய்யணும்? கை வேலை செய்யணும், இதயம் வேலை செய்யணும், மூளை வேலை செய்யணும். சமுதாயத்தில் இதெல்லாம் இருக்கக்கூடியதெல்லாம் ஒரு உடம்பு மாதிரி தான், நம்மளின் ஒரு பகுதி, ஒரு பரிமாணம்.
ம். ம். ஆனால் இப்போ அவர்களுடைய நிலை எந்த மாதிரி இருக்குங்கய்யா? இப்போ நீங்கள் பார்ப்பதற்கு முன்னதாக இருந்த ஒரு தோற்றத்திற்கும் இப்போ இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு என்ன ஒரு வேறுபாடு இருக்குன்னு சொல்லி நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு ஒரு தைரியம். இதை நான் கணிக்க வேண்டுமென்றால் முன்னாடி பெண்கள் வேலைக்கு போக மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு நான் அறிவு கண்ணை திறக்கிறேன், யோசிக்க கற்றுக் கொடுக்கிறேன்.
ம்.
வாழ்க்கையில் இதை செய் அதை செய் என்று சொல்வதில்லை. அந்த உந்துதல் கடவுளே தருகிறான், அவர்கள் கர்மாவே தருகிறது.
ம்.
அவர்கள் கொண்டு வந்த சொத்துக்களே அவர்களை நடத்துகிறது. கடவுள் கொடுத்த சொத்தை சொல்கிறேன்.
ம்.
அதனால் நான் வந்து இப்போ வேலைக்கு போகிறாங்க எல்லா பெண்மணிகளும். அதெல்லாம் முன்னா நாள் போன வாரம் நான் போயிருந்த போது அங்கே 55 வயசு பெண்மணி, ஒரு 50 வயசு பெண்மணி, 2 பேருக்கும் பேத்தி பேரங்க இருக்காங்க.
ம்.
ராத்திரிக்கு நான் 7 மணிக்கு யாரையோ அழைச்சிட்டு போகிறேன், உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த அம்மா யூனிஃபார்ம் ஒன்று போட்டுட்டு வந்து, சார் நான் என்னை மன்னிச்சிருங்க, நான் வேலைக்கு போகணுன்னுது.
ஆஹா!
என்னம்மா இந்த நேரத்துக்கு வேலைக்கு போறியாம்மான்னு. ஆமாங்கன்னு அழகாக ட்ரெஸ் பண்ணி பவுடர் போட்டு நெத்தி கட்டு அழகாக புடவை கட்டி அந்த அம்மா மேலே ஒரு ஜாக்கெட்டை போட்டு ஒரு சால்வையை போத்திக்கிட்டு குளிரில் வேலைக்கு போகுது.
ம். ம். ம்.
பக்கத்தில் இருக்கிற ரிசார்ட்டில் பாத்திரம் கழுவ 7000 ரூபா சம்பளம்.
சிறப்பு.
இது ஒன்றும் இல்லைப்பா, நான் ஒன்றுமே கொடுக்கல கவிக்குயில்.
ம். சரி, சரி.
அவங்களுக்கு என்னோட உணர்ச்சிகள் கலந்த அன்பை கொடுத்தேன், அறிவை கொடுத்தேன்.
இந்த உலகத்துல அன்பை மீறியது எதுவுமே இல்லைங்க.
இல்லைப்பா வேற தேவை, ஆனால் வழிகாட்டணும், உண்மையாக இருக்கணும்,
ம். வழிகாட்டுதல் வந்து நேர்மையான ஒரு வழிகாட்டியா இருந்துச்சுன்னா.
வழிகாட்டியாக இருந்து பண்ணணும். நீங்கள் இதை சந்தோஷம். அவங்களுக்கே இப்போ பெண்மணிகள் இப்போ யோசிக்கிறாங்க, இது நான் பண்ணணுமா வேண்டாமான்னு.
ம். சரிங்க. நீங்க நடந்து போவதற்கு ஒரு 2 மணி நேரம் ஆகுது அப்படிங்கிறீங்க. உங்களுடைய வயதுக்கு அந்த மலை ஏறுவதற்கு எப்படி உங்களுடைய உடல் வந்து ஒத்துழைக்குது? இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, 60 வயசு ஆனாலும், 70 வயசு ஆனாலும் அவங்களுக்கு அந்த பழக்க வழக்கங்கள் இருக்கும்.
ஒத்துழைக்கலப்பா. அவர்களில் அந்த அதாவது அவர்களுக்கு உந்துதல் கொடுக்கக்கூடிய முயற்சிகளை கொடுக்க வேண்டும்.
ம்.
நான் எப்போ அடிக்கடி சொல்கிறது, அன்புக்கோசரம் அறிவை அடமானம் வைக்காத, அறிவுக்கோசரம் அன்பை விட்டுடாத. அடிக்கடி சொல்கிறேன்.
ம்.
முன்னாடி ஒரு 10 நிமிஷம் முன்னாடி கூட நான் சொன்னேன் இதை.
ம்.
அதாவது எங்கள் அம்மா வந்து நீ இந்த வேலையை பண்ணுடா சம்பாதிச்சிடலான்னு சொல்லிச்சு. நான் அதை பண்ணாத, நான் PhD படிப்பேன்னு சொல்லி படித்து அறிவுக்கு மரியாதை கொடுத்து அடமானம் வைக்காத. இப்போ அம்மாவையே நான் 3 பெட்ரூம் வீடுல வச்சு கூட வச்சு காப்பாற்றக்கூடிய தகுதி வந்ததுக்கு காரணம் அன்றைக்கு நான் அறிவை அடமானம் வைக்காததினால். அதே சமயம் அந்த அன்பு தான் அறிவுக்கே உயிர் சத்து.
கண்டிப்பா.
படிடா படிடான்னு சொன்னது.
ம். ம்.